நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. நம்ம நேற்றே சொன்னோம் வந்து சொர்ண கேரளாவில் வந்து நமக்கு 6ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். என்ன காரணம்னா 3 இடத்துலையும் 6ஆம் நம்பர் இருக்கா, 6 6 6 3 இடத்துல 6ஆம் நம்பர் வருது. கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடாமல் விட மாட்டாங்க. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 4 9ன்னு வந்துருச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொன்னால் கண்டிப்பாக 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே கண்டிப்பாக இடத்துல வரும்னு எதிர்பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி அடித்த நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா 6 9 7ன்னு கொடுத்தாங்க. அதாவது 796ன்னு கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், நம்ம வந்து 7ஆம் நம்பர் கொடுக்கல, அதுக்கு பதிலாக 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசம், கொஞ்சம் மாறி இருக்கு. ஆனால் இருந்தாலும் நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டு நம்பருமே நம்ம எப்போ கொடுத்தாலுமே ரெண்டு நம்பருமே அழகாக பாஸ் ஆகும். என்ன நிறைய பாசிபிலிட்டிஸை பார்த்து தான் கொடுக்குறது. காரணம் என்ன, ரொம்ப சிம்பிளுங்க. ஒன்று இங்கே பாருங்கள், ஒன்றுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா 9 நம்பர் கொடுத்துருக்காங்க. 1 2 3 3 டைம் 9 நம்பர் கொடுத்துட்டாங்க. சரியா? அப்போ நமக்கு 3 டைம் 9 நம்பரு 1 2 3. ஓகேவா? அப்போ 6ஆம் நம்பர் 6ஆம் தேதி 6வது மாதம் 6வது ட்ரா, அவ்வளோதான். இந்த மூணுலேயுமே நமக்கு பாசிபிலிட்டிஸ் இருந்ததுனால வந்துருச்சு. 9 9 9 6 6 முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இன்றைக்கி அடித்த நம்பர் என்ன, 796, அவ்வளோதான், முடிஞ்சா போச்சு. இப்படி தான் இதைத்தான் நான் சொன்னேன் நேற்றும். இப்படி தான் ஆடுவாங்க. இது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. வேறு எதுவும் ஆடாதீங்க, முயற்சி பண்ணாதீங்க, இதுக்குள்ளே வந்துடும். நம்ம கொடுத்தோம் அதே தான் வந்திருக்கானா, கொஞ்சம் பவர் கொடுத்துட்டோம், அவ்வளோதான். இந்த பவர் கொடுக்காம கொடுத்துருந்தோம்னா ஃபுல்லாகவே அடிச்சிருக்கலாம், சின்ன சின்ன ஐடியா தான் எனக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை உண்டு பண்ணுது. ஒன்றுமே இல்லைங்க. 1 2 3 3 9 நம்பர் அடிப்பாங்கிற கணக்கு வந்துருச்சு. அடுத்து 3 6ஆம் நம்பரு, 6ஆம் தேதி 6வது மாதம் 6வது ட்ரா, வேலை முடிஞ்சு போச்சு. இதுக்குள்ளே 3 3 வர்றதுனால கண்டிப்பாக இதை ஆடுவாங்க. இதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி ஆடிட்டாங்க. அதை தான் ஒரு சிம்பிளான ஒரு ட்ரிக்கு, சிம்பிளான ஒரு ஐடியாஸ் தான் பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுக்குது. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு காருண்யாவுடைய 709வது ட்ரா இருக்குது. அதில் நாளைக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்துருவோமா? ஓகே, அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7/6/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காருண்யாவுடைய 709வது குழுக்கள். இந்த 709வது குழுக்களில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புள்ள நம்பர் என்னவா இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் எடுங்க. எனக்கும் இதில் வந்து பர்டிகுலராக ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப அதிகமாக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரியான நம்பர்கள் இருந்தால் எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வந்து விழுகும். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது கணக்கு வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்றைக்கு என்ன நம்பருங்க ஆடுனாங்க, பெண்டிங் நம்பர் எதுவும் ஆடுனாங்களா அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன, 7 9 6. சரிங்களா? அந்த பெண்டிங் லிஸ்ட்டில் நமக்கு 7ஆம் நம்பர் எத்தனை நாள், 7ஆம் நம்பர் ஏற்கனவே வந்துருச்சு. 9 நம்பர் 6 நாளாக தான் இருந்துச்சு, வந்துருச்சு. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஒரு 7 நாளாக தான் இருந்துச்சு, வந்துச்சு. இன்றைக்கி எதையுமே பெண்டிங் நம்பர் இல்லை, எல்லாமே பெண்டிங் இல்லாத நம்பர் தான் ஆடினாங்க. ஓகே, இன்னும் பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது? ஏ போர்டு வந்து 1ஆம் நம்பர் வந்து 10 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து 1, சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது, 4 நாளாக இருக்குது. சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங் நம்பரு. ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது 10 நாளாக. அடுத்து 3ஆம் நம்பர், 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து ஒரு 20 நாளாக பெண்டிங்காக, ஆமாம் 20 நாள்.
ஏ போர்டு 20 நாளாக பெண்டிங். பி போர்டில் வந்து நமக்கு 29 நாளாக பெண்டிங். கிட்டத்தட்ட இது ரெண்டு போர்டுமே பெண்டிங் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அடுத்து நமக்கு மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் 27, பி போர்டில் வந்து 30, சி போர்டில் வந்து ஒரு 14. இது மூணு போர்டுமே நமக்கு நாளைக்கு பெண்டிங் நம்பர் தான். மிஸ் ஆகாமல் நாளைக்கு வரும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு மூணாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. மூணாம் நம்பரு மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால கொடுக்குறோம். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 13, 6, 9 இதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? 6 6. சரிங்களா? அடுத்து நமக்கு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 5, சி போர்டில் 8. சரிங்களா? இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி 0, பி போர்டில் வந்து ஒன்று வரும். இன்னொரு 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? 16 நாள். சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு எப்போ வந்துச்சு? நேற்று தான் வந்துச்சு. அப்போ இன்றைக்கி ஒன்று தான் ஆச்சு. சரியா? அதான் பெண்டிங். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 21, பி போர்டில் வந்து 76, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 4 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அவ்வளோதான், 4 நாள் இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது எட்டாம் நம்பர். இதில் எனக்கு இந்த ரெண்டு போர்டுமே இன்றைக்கி ரெண்டு போர்டில் ஏதோ ஒரு போர்டு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நாளைக்கு, இருக்கான்னு பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து சாரி ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 4 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து 7 நாளாக இருக்குது. சி போர்டில் சாரி இன்றைக்கி வந்துருச்சு. சரியா? 0. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 5 நாளாக இருக்குது. அவ்வளோதான். அடுத்து 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 வந்து ஏ போர்டில் வந்து ஒரு 3, பி போர்டில் ஒரு 14, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 2. அவ்வளோதான். மொத்தமாக இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. சரி, ஓகே. நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு ஆடலாம்? வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு ரொம்ப சிம்பிள். முதல்ல நான் என்ன கொடுக்குறேன்? மூணாம் நம்பர் கொடுக்குறேன். ஏன் மூணாம் நம்பர்? மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர் கண்டிப்பாக ஆடணும். ஏன்னா ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் செட் ஆகணும். நல்லா கவனம் பாருங்கள். 7 9 6, ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் செட் ஆகணும், ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் செட் ஆகணும், ஏழாம் நம்பருக்கு. ஏன்னா மூணுக்குமே சின்ன நம்பர் எதுனா இதுதான். மூணுக்குமே சின்ன நம்பர் எதுனா உங்களுக்கு இதுதான். 7க்கும் மூணாம் நம்பர் செட் ஆகும், 9க்கும் மூணாம் நம்பர் செட் ஆகும், 6க்கும் மூணாம் நம்பர் செட் ஆகும். புரியுதுங்களா? அப்போ நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா மூணாம் நம்பருக்கான முதல் ப்ரையாரிட்டி, அதிகமான ப்ரையாரிட்டி கொடுத்துருக்கோம். இருக்கான்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து 4 நம்பர். எதுக்கு 4 நம்பர்? 4 நம்பர் பெண்டிங் நம்பர் தான். ஒரு 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ப்ளஸ் நமக்கு 7க்கு 4, 9க்கு 4, 6க்கு 4, செம்மையான ஒரு நம்பர். புரியுதுங்களா? அங்கே பாருங்கள், ஏழாம் நம்பருக்கும் 4 நம்பர் அழகாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி 9 நம்பருடைய பவரே 4 நம்பர் தான் அழகாக மேட்ச் ஆகும். அடுத்து நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க? 6ஆம் நம்பர் 6க்கு 4. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மூணு ரெண்டு போர்டுமே 4 3ங்கிற இந்த ரெண்டு போர்டுமே அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் இந்த 3 நம்பருக்கு. ஏன்னா சின்னதுக்கு பெருசுங்கிற அடிப்படையில் நான் என்ன சொல்கிறேன்னா, சின்னதுக்கு பெருசு, பெருசுக்கு சின்னதுங்கிற அடிப்படையில் செட் ஆகும். நீங்கள் அதுக்கு காம்பினேஷன் நம்பர்னு நினச்சி ஆல்டர்னேட் நம்பர்னு நினச்சிக்காதீங்க. இப்போ இது சின்ன நம்பர் வருது அப்படின்னா அதுக்கான பெரிய நம்பர் அப்படிங்கிற அந்த கணக்கு. சரிங்களா? இப்போ 8 வருது அப்படின்னா 8க்கு 3ங்கிறது சின்ன நம்பர் இல்லையா? புரியுதுங்களா? அதே மாதிரி 8க்கு 1, 8க்கு 2, இதெல்லாம் சின்ன நம்பர். 8க்கு 4, 8க்கு 6, 6 வரைக்குமே உங்களுக்கு சின்ன நம்பர் தான் இல்லையா? அப்போ அந்த கணக்கு வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி தான் நமக்கு 9க்கு 9ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் பெருசு சின்னது, 4ஆம் நம்பர் சின்னது. அதே மாதிரி வந்து நமக்கு 7ஆம் நம்பருக்கும் சின்ன நம்பர், 7ஆம் நம்பருக்கும் சின்ன நம்பர் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த 3 போர்டுக்குமே சின்ன நம்பர் எதுனா உங்களுக்கு இதுதான். அப்போ அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். அடுத்து இந்த பி போர்டு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால்? கிட்டத்தட்ட ஒரு 80 78 நாள் ஆயிடுச்சா? 78 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. மேபி நாளைக்கு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா 5ஆம் நம்பர் எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால மட்டும்தான் அதை கொடுக்குறோம். என்ன காரணம்னா வந்து நான் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 7 9 6, இந்த 7 9 6க்கு பாருங்கள், 9ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் செட் ஆகும். அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் செட் ஆகும். 9ஆம் நம்பருக்குன்னு தனியாக வந்து நமக்கு சின்ன நம்பர்னு எடுத்திங்கன்னா இதுதான் சின்ன நம்பர். சின்ன நம்பர்கள்லாம் அதிகமாக ஆடுவாங்க. இப்போ 9க்கு 7 ஆடலாம், இல்லை 9க்கு 5 ஆடலாம் இல்லையா? 9க்கு 7ங்கிறது எப்போவுமே யூஸ்ஃபுல்லாக கொடுக்குறது. அதே மாதிரி 9க்கு 5ங்கிறது எதுக்காக கொடுக்குறோன்னா 9க்கு 0 வந்து 0லேருந்து 5 வர்றதுனால நம்ம இப்படி கொடுக்குறோம். வருதான்னு பாருங்கள் இந்த மாதிரி மெத்தேடில். சரிங்களா? அது மாதிரி வந்தால் நீங்கள் எடுத்துங்க. வாய்ப்புங்கிறது ரொம்ப, அதனால தான் ஏ போர்டு 3 4ங்கிறதும் பி போர்டு வந்து 7 5ங்கிறதையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறோம், கண்டிப்பாக அது வரணும் அப்படின்னு. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு ஃபேவரபுளாக இருக்கிறது 8ஆம் நம்பர். ஏன் 8ஆம் நம்பர் வரணும் அப்படின்னா 6க்கு 8, 6ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் 8ஆம் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 8ஆம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பர்லாம் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் பெண்டிங் நம்பராக இருக்குதுன்னா பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நம்ம ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால் கொடுக்குறேன். சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கு வருது. சரிங்களா? உங்களுக்கு இதில் கணக்கு வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா 2ஆம் நம்பர். சரிங்களா? இதுக்குள்ளே ஏன்னா 2ஆம் நம்பர் வந்து ஒரு 28 29 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும். அதே தான் உங்கள் கணக்குலேயும் மேட்ச் ஆகுது. இருக்குதுன்னா நீங்கள் எடுங்க. சரிங்க. இப்போ இன்றைக்கி ஆல் போர்டு என்ன தான் வருதுன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா 3ஆம் நம்பர் மேலே தான் எனக்கு முதல் டவுட்டு. ஏன்னா அது 3 போர்டுமே பெண்டிங். ஃபஸ்ட்டு 3ஆம் நம்பர், ஏன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பர். அடுத்து 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இதுக்குள்ளே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.